அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 408. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்வி அறிவில்லாதவரிடம் உள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட துன்பம் தருவதாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது கற்றவரிடமுள்ள வறுமையை காட்டிலும் கல்லாதவரிடம் உள்ள செல்வம் மிகுந்த துன்பத்தையே கொடுத்து கொண்டிருக்குமா. காரணம் என்னவென்றால், அவர்கள் திட்டமிட்டு ஆராய்ந்து எதையும் செய்ய மாட்டார்கள் என்ற பொருள் இதற்குள் மறைந்திருக்கிறது. இதற்கு காரணமே வள்ளுவ பெருந்தகை கூறியது போல் இருவேறு உலகத்து இயற்கைதான் என்று சொல்ல வேண்டும். செல்வம் இருந்தால் கல்வி இராது, கல்வி இருந்தால் செல்வம் இராது. கல்லாத அறிவில்லாதவரிடம் சேர்ந்த பணமும் பொருளும் முறையில்லாமல் வந்து இன்பத்தில் திளைக்க வைத்து அது பின் கையாளாக முடியாமல் முறையில்லாமலே போய்விடும் அவரை விட்டு. அப்போது அவர் படும் துன்பத்தை அளவிட முடியாது. இந்த துன்பத்தை விட மிக குறைவாகவே கற்றவரிடம் உள்ள வறுமை கொடுக்கும், கல்லாதவரிடம் வந்த செல்வம் கொடுக்கும் துன்பத்தை விட கற்றவரிடம் இருக்கும் வறுமை கொடுக்கும் துன்பம் குறைவு என்பதையே நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு என்ற குறள் மூலம் கல்லாதார் பெற்ற செல்வம் தரும் துன்பமானது கற்றவர் பெற்ற வறுமை தரும் துன்பத்தை விட அதிகம் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.